கோவில் குளத்துல காசு போடலாமா? எதுக்காக போடுறாங்க அப்படின்னு தெரியுமா? ரொம்பவுமே பழமை வாய்ந்த கோவில்களுக்கு நாம போனா, அந்த கோவில் குளம் இல்லனா கிணற்றுல காசு போடப்பட்டிருக்கிறத நாம பார்க்கலாம். ஒரு சிலர் அதுல காசு போடுறதையும் பார்த்திருப்போம். இத ஒரு சம்பிரதாயமா நினைச்சு நிறைய பேரும் செய்யறத நாம இன்னைக்கும் பார்க்கிறோம். ஏன் கோவில்ல இருக்கக்கூடிய கிணறு, குளத்துல காசு போடுறோம் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது. அதுக்கு பின்னாடி பல அறிவியல் காரணங்களும் இருக்குது. அந்த காலத்துல புழக்கத்துல இருந்த காசுகள் பெரும்பாலும் செம்பு உலோகத்தால தயாரிக்கப்பட்டது. செம்பு உலோகமானது மண், நீர் வண்டல் அப்புறம் காற்றுல இயற்கையாவே உருவாகுது. நம்ம உடம்பு ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு சில உலோகங்கள் நம்மளோட உடம்புல கலக்கிறது அவசியமாகும். அப்படி அந்த வகையில செம்பு உடம்புக்கு ஆற்றலை தரக்கூடியது. செம்ப தண்ணீருக்குள்ள போட்டு வைக்கிறதும், தண்ணீர் எடுக்க பயன்படுத்துறதும் அப்படின்னு செம்பு பாத்திரங்கள் உபயோகிக்கக்கூடிய பழக்கம் அந்த காலங்கள்ல இருந்துச்சு. அந்த காலங்கள்ல நீரானது குழாய்கள் மூலமா விநியோகிக்கக்கூடிய முறை இல்ல. மக்கள் அவங்களோட நீர் தேவைகளுக்கு குளங்கள், குட்டைகள், கிணறுகள் அப்புறம் ஏரிகள் இந்த மாதிரியான விஷயங்களை தான் சார்ந்திருந்தாங்க. குளம், கிணறுகள்ல இருக்கக்கூடிய தண்ணீர் கூட செம்பு கலந்ததுக்கு பின்னாடி அந்த நீரை அருந்துறது வலிமையையும் குளிர்ச்சியையும் கொடுக்கும். குளம் இல்லாத கோயிலை பார்க்கறதே அந்த காலத்துல ரொம்பவுமே அரிது. இதனால செப்பு காசுகளை குளத்துல போடுறதா வழக்கமா வச்சிருந்தாங்க. ஆனா இந்த காலத்துல குளம் அப்புறம் கிணற்று நீரை முக்கிய நீர் ஆதாரமா பயன்படுத்துறவங்களோட எண்ணிக்கை ரொம்பவுமே கம்மி. இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல செப்பு காசு முறையே அடியோட அழிஞ்சு போச்சு. ஆனா நாம அந்த கால முறையான காசு போடுறதையே இன்னைக்கும் ஒரு வழக்கமா வச்சு நம்மள நிறைய பேரு இரும்பு காசுகளை இன்னைக்கும் கோயில், குளம், கிணறுகள்ல போட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனா செப்பு காசுகளை கிணறு, குளத்துல போடுறது மட்டும்தான் நன்மை கொடுக்கும். நம்மளோட தமிழரோட ஒவ்வொரு செயலுக்கு பின்னாடியும் அறிவியல் ஒளிஞ்சிருக்கு. மஞ்சள் தெளிக்கிறது, பாயில படுத்து தூங்குறது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் செஞ்ச எல்லாமே அறிவியலோட கலந்தது. நாம செய்யக்கூடிய எல்லா செயல்களுக்கு பின்னாடியும் அறிவியல் இருக்கு. ஆனா அதை பத்தி புரிஞ்சுக்காம நிறைய பேர் இன்னும் இத மூட நம்பிக்கை அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மஞ்சள் அப்படிங்கிறது ஒரு மங்களகரமான பொருள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்து மதத்தோட ஒவ்வொரு வழிபாட்டுலயும் மஞ்சள் பயன்படுத்தப்படுது. ஜோதிட சாஸ்திரத்திலையும் மஞ்சளை பயன்படுத்தி பல வகையான பரிகாரங்கள் செய்யப்படுது. உங்க வீட்டுல தொடர்ந்து கஷ்டம் வந்துச்சு அப்படின்னா உங்க வீட்டோட பிரதான வாசல்ல மஞ்சள் நீரை தெளிக்கணும். நம்பிக்கையின்படி இப்படி செய்யறது வீட்டுல நேர்மறையை அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாம வீட்டுல இருக்கிறவங்களோட மன அமைதியை பெறறதோட மகிழ்ச்சியும் செழிப்பும் நிலைச்சிருக்கும். அதே நேரத்துல அறிவியல் ரீதியா பார்க்கும் பொழுது மஞ்சள்ல குர்குமின் அப்படிங்கிற பாலிபினாலிக் வேதியியல் பொருள் அடங்கியிருக்கு. இது மஞ்சளுக்கு நிறத்தை கொடுக்கறதோட மஞ்சளால் அடையக்கூடிய நன்மை சொல்ல முடியாத அளவுக்கு பயன்களை தரக்கூடிய பொருளாவும் இருக்கு. மஞ்சள் கலந்த நீரை நம்மளோட வீட்டு வாசல்ல தெளிக்கும் பொழுது சின்ன சிறிய பூச்சிகள், வைரஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம வீட்டுக்குள்ள வராம வாசலோடையே கடந்து போயிரும் அப்படிங்கிறதும் அறிவியல் ரீதியா நிரூபிக்கப்பட்ட ஒண்ணு.